Hello friends, welcome to My Dream Business. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, முத்து மீனாட்சி என்டர்பிரைஸ் சொல்லக்கூடிய சைக்கிள் ஷோரூமுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த சைக்கிள் ஷோரூம் எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மதுரை ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட் வந்து குரு தேட்டர் இருக்கும். குரு தேட்டருக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்து இந்த சைக்கிள் ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்திருக்கேன். ஸோ அப்போ என்ன ரேட்டு சொல்லி வீடியோ போட்டிருந்தேனோ அதையே வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து சைக்கிள்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து, அதாவது பார்ன் பேபிக்கு வந்து சைக்கிள் வாங்க போறீங்க அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஒரு பத்தாயிரம், பதினஞ்சு, ஒரு இருபதாயிரம் வரைக்கும் வந்து சைக்கிள் வந்து இங்க வச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன மாதிரி சைக்கிள்லாம் வந்து என்ன மாதிரி ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க, ஸோ டெலிவரிலாம் வந்து உங்க பக்காவா பண்ணுவாங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஸோ இது வந்து வாக்கர்.
இந்த வாக்கர் இது வந்து குழந்தைங்க வந்து எயிட் மந்த் பேபிக்கு up to one and half age வரைக்கும்.
Okay
இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ். இதுலேயே டூ தௌசண்ட் வரையும் இருக்குது. நீங்கள் நியர்பை ஒரு எயிட் ஹண்ட்ரடுக்குள்ளே வாங்கிக்கலாம்.
ஓகே சூப்பர்.
வித் மியூசிக்கோட வரும்.
மியூசிக்கோட வருமா? ஸோ மியூசிக்கோட வர எல்லாமே ஒரே ரேட்டு தானா?
ஆ எயிட் ஹண்ட்ரட்ல அது எயிட் ஹண்ட்ரட். ஆ இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து வித்தவுட் மியூசிக், எயிட் ஹண்ட்ரடுக்கு மியூசிக்கோட வரும்.
ஓகே, மியூசிக்கோட வரும்.
மியூசிக். அதுக்கு அடுத்து இது பார்த்தா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகும். நம்ம இதுலேயே one one and half year போட்டு ஃபைவ் ஹண்ட்ரட், இப்போ six six hundred.
Okay, ஸோ வீல் வந்து plastic wheel.
Six ஹண்ட்ரட்லேருந்து இதுவும் டூ தௌசண்ட் வரைக்கும். Wheel plastic wheel. இதில் ஸ்டீல் இந்த மாதிரி வேணும்னா அது தௌசண்ட் மேலே ப்ரைஸ் காஸ்ட் ஆகும். வாங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு காட்டுறோம். இது இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஒவ்வொன்றும் இதுலேயும் இதுலேயும் தௌசண்ட் டூலேருந்து வித் அம்பர்லா ஓடனா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து வரும் ஸ்டார்டிங் ப்ரைஸ்.
Okay
அது த்ரீ த்ரீ அண்ட் ஹாஃப்னு வரும். டெலிவரி வந்து வித்தின் மதுரைக்குள்ள வந்து ஆட்டோ நான் ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி விட்டுருவோம்.
okay
outer வெளியூர் போகிறப்ப அது வந்து லாரியில் நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் இதை வாங்கி நம்ம போட்டுக்கலாம் தாராளமாக, ஒன்றும் பிரச்சனை பிரச்சனை கிடையாது.
ஸோ டெலிவரி பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை.
பிரச்சனை இது வந்து ரெண்டரை வயசு பிள்ளைக்கு, ரெண்டரை வயசு இல்லைன்னா மூணு வயசு பிள்ளைக்கு, அப் டு அப் டு ஆறு வயசு வரைக்கும்.
Okay okay.
இந்த சீட்டு இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் இருக்குது, இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ டபுள் சீட்டு வந்துருது.
டபுள் சீட் பின்னால் பாப்பா உட்காந்துக்கிறலாம்.
இதில் வேற என்ன ஸ்பெஷலாக இருக்கு?
இதில் வேணும் பேஸ்கெட்டு, உங்களுக்கு வாட்டர் can குடிக்கிற மாதிரி அது சீட் அட்ஜஸ்டபிள் எல்லாமே இருக்குது.
ஆ ம் ம் இதோட காஸ்ட்டு?
இது கூட இதோட காசு த்ரீ டூ வரும். சீட்னா நம்ம பழைய மெத்தடில் பழைய மெத்தடில் இந்த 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 கேரியர் இந்த மெத்தடில் வரும் உங்களுக்கு.
ம் ம்
இதனால இது உங்களுக்கு வந்து உங்களுக்கு த்ரீ வரும். ஃபோர்டீன் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வரும்.
ம்
த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வர்றப்ப இது வந்து up to second standard, second to third வரைக்கும். இப்போ யூகேஜிலேருந்து ஒரு மூ தேர்ட் ஸ்டாண்டர்ட் போக தண்டி வச்சுக்கலாம். அதை பார்க்குற வந்து சிக்ஸ்டீன் டீத்து.
ஓகே.
இது அப் டு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபோர்த்து முடிக்க தண்டிக்கும்.
ம்
சீட்டு உள்ள வளர வளர இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் பலனொன்று வீல ரிமூவ் பண்ணிடலாம்.
ஸோ இதுலேயுமே வந்து மல்டிபிள் கலர் இருக்கு.
இதில் மல்டிபிள் கலர் நிறையா இருக்குது.
ஓகே,
இதில் உங்களுக்கு இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஃபோர் டூ வரும்.
ஃபோர் டூ.
ஃபோர் டூலேருந்து உங்களுக்கு இதில் ஃபைவ் வரைக்கும் இருக்குது. உங்கள் ஃபோர் டூ வண்டியே போதும் தாராளமாக.
ஓகே.
இருபது இன்ச் இருபது இன்ச்சு செகண்ட் ஸ்டாண்டர்ட் பிள்ளைலேருந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும்.
ம் ம்
கேர்ள்ஸாக பையனாலும் பொண்ணுனாலும் சரி இந்த ஒரே மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சீட்டு வளர வளர இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பசங்களுக்கு வேணா இந்த மெத்தடை போடலாம். நீங்கள் பசங்களுக்கு வேணா இந்த மாதிரி நம்ம ரேஞ்சர் மெத்தட் மாதிரி போடணும்னா போடலாம்.
ஓகே ஓகே ஸோ பசங்களுக்கு வந்து ரேஞ்சர் டைப்ல வந்துருக்கு.
ரேஞ்சர் டைப்பில் வந்து ப்ரைஸ் வந்து ஆமாம் ப்ரைஸ் போகணும்.
ரேஞ்சர் டைப்ல வந்தால் ப்ரைஸ் மாறுமா?
இப்போ இது வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரும்.
ஓகே,
முதல்ல பார்த்தது ஃபோர் செவன் தான் வரும்.
four seven.
Four seven வரும்.
Okay
இது ரேஞ்சர் டைப்னால உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரும்.
okay friends, இப்போ வந்து நம்ம ஷூட் பண்ணிட்டு இருக்கப்ப வந்து கஸ்டமர் வந்து Cycle எடுத்திருக்காங்க. ஸோ அவங்களோட ஒப்பீனியன் வந்து நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கோம். அண்ணா சொல்லுங்க, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
வணக்கம், நான் மதுரை விஸ்தார் அப்பார்ட்மெண்ட்லேருந்து வரேன்.
சரி ஓகே. இப்போ Cycle வந்து யாருக்கு எடுக்க வந்தீங்க?
Cycle வந்து என் ஃப்ரெண்டோட மகளுக்கு எடுக்க வந்தோம்.
சரி
இது வந்து கொஞ்சம் ஹோல்சேலாக இருக்குன்னா ரேட்லாம் கம்மியாக இருக்கும்.
ஓகே. இப்போ குவாலிட்டிலாம் எப்படி இருக்குங்க?
நிறையா Cycle குவாலிட்டிலாம் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
ஓகே, Cycle எடுத்துட்டீங்களா?
Cycle எடுத்தாச்சு.
Super super.
Rate வந்து நல்லா குறைச்சி கொடுப்பாரு.
ஓகே
இங்கே வந்து மற்ற ஷோரூம் காட்டியும் ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஹோல்சேல்லாம் கிடைக்கிற ஒரே இடம் வந்து நம்ம குருப்பேட்டை கிட்ட மட்டும்தான். நல்லா வந்து வெரைட்டிஸ் நிறைய இருக்கனால பார்த்து நல்லா எடுக்கலாம். Cycle வந்து ரொம்ப கம்மியாக ரேட்லையும் குவாலிட்டியாகவும் கொடுக்குறாங்க. நான் விளம்பரத்துக்காக சொல்ல, அனுபவத்தில் சொல்கிறேன். நன்றி, பாய்.
அண்ணா சொல்லுங்க, இப்போ எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் அரியூர்லேருந்து வந்திருக்கோம் சார்.
சரி சரி, Cycle எடுக்க வந்து வந்திருக்கீங்க.
சை சை ஆ Cycle எடுக்க வந்திருக்கோம் சார்.
யாருக்கு Cycle?
Cycle எங்கள் அந்த எங்கள் அக்கா பையனுக்கு.
சரி சரி, எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்துட்டேன் சார்.
சரி, ப்ரைஸ் எல்லாம் எப்படின்னு இருக்கு?
நல்லா இருக்குது சார். சூப்பராக இருக்குது சார்.
ஓகே, ஸோ குவாலிட்டிலாம் இங்கே சைக்கிள்லாம் எப்படி வச்சிருக்காங்க?
நல்லா குவாலிட்டி நல்லா இருக்குது சார். நல்லா இருக்குது.
ஓகே ஓகே. எவ்வளோ எவ்வளோ ரூபாயில Cycle எடுத்திருக்கீங்க?
ஆறாயிரத்தி ஐநூறுவாங்க சார்.
ஆறாயிரத்தி ஐநூறுவாய்க்கு எடுத்திருக்கீங்க.
ம் நல்லா இருக்குது.
சரி, thanks.
வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் நம்ம My Dream Business வந்து நிறையா கஸ்டமரு கொஞ்சம் வேணா ஹை கிளாஸ் வண்டி இருக்கான்லாம் கேட்டாங்க.
ஆ thanks.
உங்களுக்காக அவங்களுக்காகவே நாங்கள் ஷோரூமை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா வெரைட்டிஸாக வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஷ் வண்டின்னு இருக்குது, டபுள் டிஷ்ஷு. இப்போ டபுள் டிஷ்ஷுன்னு பார்த்தா இது வந்து டுவெண்ட்டி நைன் இன்ச்சு. இந்த டபுள் டிஷ்ஷுக்கு முன்னால் ஒரு டிஸ்பிளே வரும். இது சஸ்பென்ஸு. இது உங்களுக்கு பழது ஃபங்க்ஷன் ஆகும். இந்த மாதிரி ஹை கிளாஸ் வண்டியாக கஸ்டமர் சில பேர் எங்கள்கிட்ட என்கொயரி கேட்குறாங்க.
So double disc front and back disc.
ஆ Front and back.
Okay super.
அதனால் இது வந்து இது வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் வரும்.
ஓகே, ஸோ இதுக்கு வந்து இப்போ இஎம்ஐ பண்ணுறாங்கன்னா பண்ணலாமா?
ஆமாம், இஎம்ஐ பண்ணலாம். பஜாஜ் இஎம்ஐ பஜாஜ் இஎம்ஐ நம்மகிட்ட இருக்குது.
அதுக்கு என்ன ப்ரொசீஜர்? ஓகே,
கஸ்டமர்கிட்ட பஜாஜ் கார்டு இருந்தால் நம்ம போட்டுக்கலாம். அவங்களுக்கு அதில் இதில் இருந்து வேகன்சி இது இருந்துச்சுன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ், இதில் ten ten point five ten point ஃபைவ்ல டென்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் டபுள் டிஷ்ஷு. இது டென் பாயிண்ட் ஃபைவ், அது என்ன டுவெல் பாயிண்ட் ஃபைவ்னா இது twenty six inch. Twenty six inch வந்தனால உங்களுக்கு டென் பாயிண்ட் ஃபைவ் வருது. டுவெண்ட்டி நைன் இன்ச் காட்டினது கல்யாணம் ஆனவங்க நிறையா பர்சன் அவங்க அந்த மாதிரி தான் எடுக்கிறாங்க. இது பசங்க ஸ்கூலில் படிக்கிற பையங்களை எயித் நைன்த்து படிக்கிற பையங்களே இவங்களே எடுக்கிறாங்க. இது டென் பாயிண்ட் ஃபைவ் வருது.
ஸோ இப்போ பார்க்குறது
டுவெண்ட்டி இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு. பசங்க இப்போ சில பேர் பார்த்தா தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே ஓட்டிடுறாங்க. Cycle ஓட்ட தெரியுது அவங்களுக்கு. அவங்க ஓட்ட தெரியும்னா இந்த வண்டியை போட்டோம்னா நம்ம அப் டு செவன்த் ஸ்டாண்டர்ட் முடிக்குது எனக்கு பசங்களுக்கு.
ஓகே.
செவன்த்து இல்லை எயித்து அவங்க ஹைட்டை பொறுத்து முடிக்குது.
ஸோ ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வச்சு ஓட்டிக்கலாம்.
ஆ தாராளமாக நீங்கள் இதை வச்சுக்கலாம். இதோட இதோட ப்ரைஸ் சிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கிறோம். கஸ்டமர் வந்த மாதிரிமா இருக்காங்க. ஸோ இன்னொரு ஒரு கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம ரிவ்யூ கேட்கலாம். ஸோ மதுரை அவுட்டர்லேருந்து கொஞ்சம் வந்திருக்காங்க. அவங்க எப்படி சொல்றாங்கன்றது வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
வணக்கம், என் பேர் அமர்நாத்.
ஓகேண்ணே, எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் விளாங்குடியிலேருந்து வந்திருக்கேன். நான் ஏற்கனவே நம்ம இந்த கடையில் நான் Cycle வாங்கியிருக்கேன்.
சரிண்ணே,
இது வந்து Cycle கடை இல்லை, Cycle கடல் இது.
Cycle கடல்.
ஆமாம், இப்போ ஏற்கனவே பையனுக்கு வாங்கினேன், இப்போ பாப்பாவுக்கு வாங்க வந்திருக்கேன் நான்.
இப்போ Cycle யாருக்கு வாங்க வந்திருக்கீங்க? சரி
இன்னும் அடுத்து ஆனால் ரேட்டு வெளியே டவுனுக்குள்ளாரெலாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே ரொம்ப கம்மி.
சரிண்ணே, இங்கே வந்து இப்போ ரேட்லாம் எப்படி சொல்கிறாங்க, எப்படி இருக்கு?
இன்னொன்று நம்ம டேஸ்ட்டுக்கு அவங்க கடையில் என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுத்துட்றாங்க. விலையெல்லாம் கம்மியாக இருக்குது, ரீசனபுல்லாக ரேட்டாக இருக்குது.
ஓகே ஓகே
உடனே வாங்குற மாதிரி இருக்குது. வாங்கினோமா அப்படியே ஓட்டிட்டு போயிடலாம். விசாரிக்கலான்னு வந்தாலும் கூட வாங்கலாங்கிற ஒரு எண்ணம் வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர், நல்லா தெளிவாக நச்சுன்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
சார், நான் இப்போ பார்க்க போகிற Cycle என்ன மாதிரி?
இப்போ பார்க்க போகிற Cycle வந்து தம்பிங்க சிக்ஸ்த்து படிக்கிற தம்பிகளுக்கு.
ம்
இது சிக்ஸ்த்துலேருந்து எடுத்தால் ப்ளஸ் டூ வரைக்கும் வச்சுக்கலாம் தம்பி தாராளமாக.
சரி, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க.
இதில் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் டூலேருந்து இருக்கு.
ஆ
இப்போ சிக்ஸ் டூன்றது சாதா ரேஞ்சர். இப்போ நம்ம டென் இயர்ஸ் பேக்கில் வாங்கின வண்டி ரேஞ்சர் வண்டி.
okay.
அதே வண்டியில் இப்போ சஸ்பென்ஸ் வச்சு வேணும்னா தம்பிகள் காட்டுறேன். அதே வண்டி சஸ்பென்ஸ் வச்சது செவன் பாயிண்ட் ஃபைவ் வரும் ஸ்டார்டிங் ப்ரைஸ். என்ன செவன் பாயிண்ட் ஃபைவ்னா ரெண்டு சஸ்பென்ஸ் இருக்கும். இந்த சஸ்பென்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், பேக்கில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்கும். இது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த வண்டி seven point five இருக்கனால இருக்கனால இது செவன் பாயிண்ட் ஃபைவ் வரும் உங்களுக்கு.
So front and back ரெண்டு இதில் சஸ்பென்ஸ் வந்துடும். ஓகே, எதுக்கு இப்போ இஎம்ஐ போனால் போட்டுக்கலாமா?
இப்போ ப்ரைஸ் ஆ இதுக்கு இஎம்ஐ போனால் போட்டுக்கலாம். பஜாஜில் வந்து உங்களுக்கு எவ்வளோ எலிஜிபிள் இருக்கோ போட்டுக்கலாம்.
ஆ
சைக்கிளுக்கு அவங்க எடுத்துக்கலாம். எங்கள் எங்கள் கையில் எதுவும் அது பஜாஜ்காரங்க கையில் தான் இருக்குது.
சூப்பர்.
உங்களோட கார்டு பெரிய பாப்பா லேடி லேடி பெல் இருக்கு. லேடி பெல்ல வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தா பெரிய டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சு. இந்த பாப்பா வந்து இது வந்து சிக்ஸ்த்து படிக்கிற பொண்ணு கல்யாணம் ஆகிற வரைக்கும் வச்சுக்கலாம்.
எத்தனை வயசு? இது Cycle என்ன ரேட்டு?
இது இதோட ரேட்டு செவன் செவன் பெருசு செவன் பாயிண்ட் ஃபைவ்.
செவன். ஸோ ஐநூறுரூவா முன்ன பின்ன வருது.
ஆ ஐநூறுவா தான் டிஃப்ரெண்ட்டு.
ஓகே ஓகே.
அது ரெண்டு வண்டியுமே நீங்கள் இந்த இந்த செவன் காட்டின வண்டியை வந்து ஃபோர் இயர்ஸ் வச்சுக்கலாம்.
ஆ
பாப்பா ஃபோர்த்து படிச்சானா எயித்து நைன்த்து முடி தண்டி வச்சுக்கலாம்.
இதில் வந்து எக்ஸ்ட்ரா அப்படின்னா செட் பண்ணி கொடுத்து.
இன்னும் பெல்லு லாக்கு நான் போட்டு தந்துடுவேன்.
ஸோ நம்ம முத்து மீனாட்சி என்டர்பிரைசஸ் இந்த சைக்கிள் ஷோரூம்ல வந்து நீங்கள் Cycle எடுக்க வர்றீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அதாவது ஷோரூம்ல பெரிய பெரிய ஷோரூம்ல போயிட்டு எடுக்கிற காட்டிலும் இங்கே வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஹோல்சேல் ரேட்ல வந்து Cycle எல்லாமே வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. சர்வீஸ்ன்னு பார்த்துட்டீங்கன்னா வந்துமே உங்க வந்து ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு மூணு மாசத்து வரைக்குமே வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ டெலிவரி பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரியே வந்து நீங்க எங்க இருந்து நீங்க Cycle கேட்டாலுமே வந்து உங்களுக்கு டெலிவரி வந்து அவைலபிள் தான். நீங்க அதை பத்தி பயப்படவே வேணாம். இஎம்ஐ பார்க்கும்போது ஒரு பஜாஜ் இஎம்ஐ அந்த மாதிரிலாம் நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ வேணுங்கிற வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நம்பர் எல்லாமே வந்து கீழே ஸ்க்ரீன்ல இருக்கும், டிஸ்கிரிப்ஷன்ல வந்து உங்களுக்கு இருக்கும். வேணுங்கிற வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ எடுக்கும் போதே வந்து கஸ்டமர்ஸ்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. கஸ்டமரோட ரிவ்யூலாம் நீங்க கேட்டிருப்பீங்க என்ன சொல்லியிருக்காங்க எப்படின்னு. ஸோ உங்க வேணுங்கிற வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட சர்வீஸ் எல்லாமே வந்து பக்காவா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அனதர் வீடியோ வந்து உங்க சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.